அனைவருக்கும் வணக்கம். முனைவர் முரளி அவர்கள் எழுதிய சிறுகதை வரிசையில் இன்று நாம் காணவிருப்பது ஐம்பதிலும் ஆசை வரும். ரங்கா கனகா இருவரும் ஒத்த கருத்துடைய தம்பதிகள். இருவர் வாழ்வை கண்டு அக்கம் பக்கத்தார் மிக அற்புதமாக என்ன அருமையான ஜோடி என்று பேசும் அளவிற்கு அவர்கள் வாழ்வை செம்மையாக வாழ்ந்து வந்தனர். இரண்டு மகள்களுக்கும் திருமணம் செய்துவிட்டு ரங்கா வயதான தோற்றம் என்கிற ஒரு நிலைமையில் இல்லாமல் உழைத்த உழைப்பின் பயனாக தன் உடலை கட்டுமஸ்தாக வைத்துள்ளார். கனகாவோ 45 வயதை கடந்தாலும் மிக அழகாக தன்னுடைய உடல் வனப்பை பேணி காத்து குடும்ப வாழ்வில் மிக அற்புதமாக இல்லறத்தை நடத்துகிறார்கள் இருவரும். இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் ரங்கா கனகாவிடம் எம்மா சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கனகா வந்து எங்க கருவாட்டு குழம்பு இருக்குது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரங்கா வந்து சாப்பாடை பிசைஞ்சு சாப்பிட்றாரு. கனகா சொல்கிறாங்க, எங்க குழம்பு கொஞ்சம் அதிகமாக ஊற்றி சாப்பிடுங்க, என்ன இப்படி சாப்பிட்றீங்க சின்ன பசங்க மாதிரி அப்படின்னு சொல்லும்போது ரங்கா மிக சந்தோஷமாக சரிம்மா சொல்லிட்டு அந்த கருவாடு குழம்பை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு ரங்கா சிரிக்கிறாரு கனகாவை பார்த்து. என்ன அப்படின்னு கேட்குறாங்க கனகா. இல்லை ஒன்றும் இல்லைம்மா சொல்லிட்டு அவர் பாட்டு சாப்பிட்றாரு. கனகாவும் பார்வையிலேயே பேசுகிறாங்க. ஒரு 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 50 வயது நெருங்கிய ஒரு தம்பதியினர் தன்னுடைய ஊடல் என்கிற நிகழ்வினை மிக அற்புதமாக பதிவு செய்கிறார். ஒரு உழவனின் மகள் உழைத்து உழைத்து தன்னுடைய உடலை கட்டுமஸ்தாக வைத்துள்ளார். இவரோ உழைப்பின் பயனாக மிக கடினமாக வேலை செய்த ஒரு தொழிலாளியாக ரங்கா தன்னுடைய உடலை ஒரு இராணுவ வீரன் உடலை போல் வைத்து பேணி காத்து வருகிறார்கள். ரெண்டு மகள்களுக்கும் திருமணம் செய்துவிட்டு கொடுத்துவிட்டு அடுத்த வாரம் நான் அங்கே போகணுங்க, அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கனகா சொல்கிறாங்க. பெரிய பொண்ணை போய் பார்க்கணும் அப்படின்னு. ஆமாம்மா ஞாபகம் இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி அவர் சாப்பாடு சாப்பிட்றாரு. ஏம்மா அந்த வெத்தலையை கொஞ்சம் மடிமான்னு சொல்கிறாரு. வெத்தலையை மடித்து கனகா கொடுக்குறாங்க. கொடுத்து தான் ரங்கா அழகாக அதை வாங்கி சாப்பிட்டுட்டு கனகா பார்க்குறாங்க. வெத்தலை சகப்பை விட நீ ரொம்ப அழகாக இருக்கிய கனகா அப்படின்னு, சிகப்பாக இருக்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு ரங்கா. உங்களுக்கு ஒரு வேலை இல்லை, இதே வேலையாக போச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த பார்வை அந்த பேச்சில் வந்து ஊடலை உட்புகுத்துகிறார் எழுத்தாளர். எப்படி பேசுவாங்க, எப்படி பார்ப்பாங்க என்ற காட்சிகளை மிக அற்புதமாக ஒரு அழகியல் சார்ந்த நோக்கில் அவர் பயன்படுத்துகிறார் வரிகளை. அதன் பிறகு இருவரும் பேசிக்கொண்டே எங்க நல்லா இருந்துச்சா குழம்புன்னு சொல்லி குழம்பை பற்றி பேசிடுறாங்க. அடுத்து வெத்தலை பாக்கு போட்டுட்டு கனகா பார்க்க, இவங்க ரங்காவும் பார்க்க, என்ன சொல்ல ரங்காவுக்கு அப்படி தெரியாமல் சரிங்கம்மா தூங்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு ரங்கா. சரிங்க நானும் தூங்குறேன் சொல்லி ரெண்டு பேரும் தூங்குறதுக்கு தயாராகிறாங்க. தயாரான பிறகு ரங்கா கீழே படுக்கிறாரு கட்டிலுக்கு கீழே, அவங்க மேலே படுத்துருக்காங்க கட்டிலுக்கு மேலே. அப்போ அவங்க வந்து சரிங்க நான் எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளேயே உனக்கு தூக்கம் வருது அப்படின்னு ரங்கா கேட்க, ஆமாங்க தூங்க போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊடலின் நாகரிகத்தை மிக அற்புதமாக சொல்லி, ஒரு மனைவி என்பவள் தன் கணவனுக்கு என்ன மாதிரியான பணிவிடைகள் செய்யணும், எப்படியெல்லாம் இருக்காங்க, கணவனையே தெய்வமாக தொடரக்கூடிய மனைவிகள் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த சமூக சார்ந்த நிகழ்வுகளில் இல்லற வாழ்வின் மகத்துவத்தை மிக அற்புதமாக இந்த கதையில் விளக்குகிறார் முனைவர் முரளி அவர்கள். அப்புறம் என்ன சொல்கிறாங்க, கனகா ஏங்க தாப்பாள் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இரவு நேரத்தில் பனி அதிகமாக இருக்குன்னு சொல்லி ரங்கா என்ன சொல்கிறாரு, ரொம்ப பனியாக இருக்குதுமா அப்படின்னு சொல்லி அந்த பனியின் குளிர்ச்சியை தன் உடலில் வாங்குகிறார் ரங்கா. அதன் பிறகு அந்த கதையை கதவு தாளிடப்படுகிறது. அப்படியே முடிக்கிறார் முனைவர் முரளி அவர்கள். இந்த கதை படிக்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் அந்த காட்சி வரிகளையும் அற்புதப்படுத்தியிருப்பார். என்ன வார்த்தைகளை ஒரு கணவன் பேசலாம், எப்படி மனைவி பேசலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக பேசியிருப்பார் முனைவர் முரளி அவர்கள். கதையை படித்து பாருங்கள். 50 வயதிலும் ஆசை வரும். அது உண்மைதானோ என்னவோ, அந்த கதையை படித்தாதான் தெரியும். நன்றி.